Hi hello friends, இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்கலான்னா ராகி மாவு வச்சு எப்படி ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் செய்யலான்னு பார்க்கலாம். இதை நீங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்பவே உடம்புக்கு நல்லது. அது மட்டும் இல்லாமல் நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கும். மறக்காமல் இதை ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு என்னென்ன தேவைன்னா வீடியோவை முழுசாக பாருங்கள். இப்போது இதுக்கு ஒரு கப்பு ராகி மாவு எடுத்துக்கலாம். இதை லைட்டாக சிம்மில் வச்சு லைட்டாக வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதில் கொஞ்சமாக ஒரு 1/4 கப்பு மட்டும் ரவை எடுத்துட்டு அதையும் சிம்மில் வச்சு நல்லா வறுத்துக்கலாம். இது வந்து நல்லா வறுக்கும் போதே கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும். இது எல்லாமே சிம்மிலே வச்சு வறுங்க. நல்லா வறுத்துட்டு இது அடுத்தது என்ன பண்ணலான்னா இது கூட கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்து வறுத்துக்கோங்க. இதை நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் நாட்டு சர்க்கரை, அப்படி இல்லைன்னா வெல்லம், அப்படி இல்லைன்னா சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். இதில் நான் நாட்டு சர்க்கரை ஒரு 2 ஸ்பூன், சர்க்கரை ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்கள் தேவைக்கேற்ப இனிப்புக்கு சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். இது கம்பி பதம் வரணும்னாலாம் கிடையாது, சும்மா ஒரு கொதி மட்டும் வந்தாலே போதும். இதை எடுத்துட்டு அடுத்தது நம்ம ராகி மாவு வறுத்த பாத்திரத்திலே இதை நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சிருக்க அந்த ராகி மாவு, ரவை இதெல்லாம் போட்டு நல்லா நீங்கள் போடும் போதே இது வந்து கிண்டிக்கோங்க. இது வேறு மாதிரி கூட செய்வாங்க, அடெல்லாம் சுட்டு அதுக்கப்புறம் இடித்து செய்வாங்க. அதை விட இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா ஒரு 10 நிமிஷத்துலேயே உங்கள் வேலை முடிஞ்சிடும். இது சாப்பிட்றதுக்கும் நல்லாவும் இருக்கும். நீங்கள் இதில் லைட்டாக சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு இனிப்பு சரியாக இல்லைன்னா கூட கொஞ்சமாக சர்க்கரை கூட சேர்த்து மறுபடியும் நீங்கள் கிண்டிக்கோங்க. இது மாதிரி நீங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, அவங்க வேணான்னு சொல்ல மாட்டாங்க. இப்போ இனிப்பு பத்தலை, அதனால் நான் ஒரு ஸ்பூன் சர்க்கரை மட்டும் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 2 ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா இதை கிளறி விட்டுக்கலாம். இதை நீங்கள் அடிக்கடி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள், நோய் எதிர்ப்பு சக்தியெலாம் ரொம்பவே அதிகரிக்கும். இதை குழந்தைங்க வந்து வேணான்னு சொல்ல மாட்டாங்க, நல்லா விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இதெல்லாம் நல்லா நம்ம கிளறி விட்டுட்டு பிறகு அடுத்தது என்ன பண்ணலான்னா, முந்திரி பாதாம் இருந்தால் போட்டுக்கோங்க, அப்படி இல்லைன்னா உங்ககிட்ட இல்லைன்னா போட வேண்டாம். இதை இன்னும் சேர்க்கும் போது இன்னும் குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுத்தது என்ன பண்ணலான்னா, தனியாக ஒரு தட்டில் வந்து நல்லா சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி வச்சுக்கலாம். வச்சுட்டு இதை நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள், ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இந்த டிப்ஸு உங்களுக்கு பிடிச்சிருந்தா VANOVIYAM சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி. Thank you.